முள்ளுகள் பேசும். முள்ளு சரி, அதை விடுங்களே. முள்ளுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரம்புக்கு பேச சொல்லுவான். உடம்புல இருக்கிற நரம்புகள். ஸ்ரீதேவி நரம்பு பேசினா நானும் நீங்களும் யோசிச்சதெல்லாம் பேசும். நரம்பு பேசினா சதையும் முள்ளும் தான் செஞ்சதை பேசும். நரம்பு பேசினா நானும் நீங்களும் யோசிச்சதை எல்லாம் பேசும். எவ்வளவு கேவலம் ஆகி எவ்வளவு தலை குனிய வேண்டி வரும். இப்ப நரம்பு பேசும். யோசிச்சதை சொன்னாவே நான் ஈக்கிற இடம் நாரி போய்க்கிறது. எங்களுக்கு வார யோசனைகளை சும்மா ஒரு டிராமாவா போட்டு காட்டினா லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்தவங்க அல்ல, நானே என்ன பார்த்து காரி துப்பி கொள்வேன். இத நாளைக்கு நரம்பு பேசும். இதெல்லாம் பேசி முடிஞ்சது அல்லாஹ் சொல்லுவான், விளங்கிச்சா இப்ப உங்களோட தொழுகை எல்லாம், விளங்கிச்சா இப்ப உங்களோட ஜக்காத்து ஹஜ்ஜி நோம்பெல்லாம் விளங்கிச்சா வாப்பா நீங்க மோமின் மோமின் சொன்னதெல்லாம். இந்த கேவலத்திலிருந்து தப்போணும் என்றால் அடுத்தவங்களோட பலாய கழுவா மீக்கணும், அடுத்தவங்களோட ஊத்தவாளிகளை கிண்டா மீக்கணும். சகோதரிகளே, பெரியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, இது முஸன்னஃப் அப்துர் ரஸாக் என்ற ஹதீஸ் கிதாபில் வருகிறது. இதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆன்ல சஹாபாக்களை பின்பற்ற சொல்றார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒருத்தர் விபச்சாரம் செய்யறத காண்றேன், விபச்சாரம் களவான்றத காண்றேன், சாராயம் குடிக்கிறத காண்றேன், அவனை மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நான் போட்டுற உடுப்பு மட்டும்தான் ஈக்கி, அந்த உடுப்பை கலட்டி அவன் குறைய மறைக்கேலு வேண்டாம், நான் மறைப்பேன். அப்படின்னா நான் மறைக்கிறேன்டா, ஏந்த உடுப்பை கலட்டினா ஏந்த மானம் போ, ஏந்த மானம் போனாலும் பரவாயில்ல, அவன் மானத்தை மறைச்சு ஏந்த உடுப்பை கலட்டிட்டா மறைக்கேலுமா, அதையும் மறைப்பேன்னு சொன்னாங்க ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஒருத்தர் விபச்சாரம் செய்யறாரு, நான் அதுக்கு காண்ற பாவங்களை மறைக்கணும்னு சொல்லல, கேவலப்படுத்தவா, முறைய ஆளுக்கு தனியா தண்டனையை கொடுங்க. ஏன் உலகம் எல்லாம் பரத்துறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஏண்ட உடுப்பு ஒரே ஒரு உடுப்பு தான் இருக்கு, அந்த உடுப்பை கலட்டி ஏண்ட மானத்தை போக்கி அவர்ந்த மானத்தை மறைக்கலும் என்றாலும் நான் மறைப்பேன் என்று சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இது எங்க நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு விருப்பமான அமல் சீதேவிகள்.